சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க.
ராசிக்காரர்களுக்கு athisara guru peyarchi இதனால் என்ன யோகங்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில பார்ப்போம். இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த பொதுவாக இந்த athisara பயிற்சி என்பது மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து வைகாசி மாசம் நாலாம் தேதி வரை, அதாவது ஆங்கிலத்துக்கு பார்த்தோம்னா மார்ச் மாசம் பதிமூணு தேதிக்கு பிறகு மே மாசம் பதினெட்டாம் தேதி வரை இந்த athisara guru peyarchi நடக்க இருக்கிறது. இந்த மார்ச் பதிமூணுக்கு பிறகு விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு செல்ல இருக்கிறார். இந்த அதிசாரமாக குரு பயிற்சி ஆகிறார். இது ஒரு அறுபத்தைந்து நாட்கள் வந்து இந்த athisara பயிற்சி இருக்கும். athisaram என்பது கிரகங்கள் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் சுழற்சி வேக மாறுபாட்டினால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அதிகபட்சமாக செல்ல வேண்டிய ஒரு நிலைதான் இந்த athisara guru peyarchi எனப்படும். இது வந்து குரு பகவானுக்கு மட்டும்தான் இந்த நிலை ஏற்படும். ஏன்னா குரு பகவான் வந்து மற்ற கிரகங்களோட டயாமீட்டர் பாத்தீங்கன்னா இவருக்கு அதிக டயாமீட்டர் உடையவர். அதனால இவருடைய சுழற்சி வேக மாறுபாட்டினால ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்வார். கொஞ்ச நாள் மட்டும், திரும்ப ரிவர்ஸ் ஆகி திரும்பவும் அதே ராசிக்கு வந்துருவாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகுதான் அந்த பயிற்சி நடக்கும். குரு பகவானுக்கு பதிமூணு மாசத்துக்கு பிறகுதான் அந்த பயிற்சி திரும்ப நடக்கும். guru peyarchi நடந்த ஆரம்பத்திலிருந்து ஒரு பதிமூணு மாசம் ஒரு ராசியில அவரு இருப்பார், தங்குவார். அதுபோல வக்கரமும் அடைவார். அந்த அதிசாரமாக மூலம் ஒன்னாம் பாதத்தில் தனுசுக்கு செல்லும் பொழுது அங்கேயே வக்கரமாகி திரும்ப வைகாசி மாசம் அந்த நாலாம் தேதிக்கு பிறகு திரும்பவும் ரிவர்ஸ் ஆகி விருச்சகத்துக்கு வந்து விருச்சகத்திலையும் வக்கரத்திலேயே இருப்பாரு. ஆடி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரையும் இந்த குரு பகவான் வக்கரத்துல இருப்பார். சரி, இந்த athisara guru peyarchi ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன யோகத்தை தர இருக்கிறது? ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாக கற்பனை வளம், கவிதை பாடும் திறன் உடையவர்கள், பொறுமை தன்னடக்கம் உடையவர்கள், அடுத்தவர்களினுடைய குணத்தை மதிப்பவர்கள், அதாவது சொன்னால் சொன்னபடி எதையும் செய்து காட்டக்கூடிய திறன் படைத்தவர்கள், எல்லாவற்றிலும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்க விருப்பமுடையவர்கள், காதல் திருமணத்தில் பிரியமுடையவர்கள், உடல் அளவிலும் மனதளவிலும் அருள் பெற்றவர்களாக இருப்பார்கள். பொன் பொருள்கள் வாங்கி சேர்ப்பதில் பிரியமுடையவர்களாக இருப்பார்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம், தேக பலம் உடையவர்களாகவும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருப்பது சகஜம். பொதுவா ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுநாள் வரையும் ஏழாம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஒரு சிறு குரு பெயர்ச்சி. இந்த பயிற்சி ஒரு குறுகிய கால பயிற்சி. இந்த பயிற்சியினால ஒரு சில விஷயங்கள் நடைமுறைக்கு வரும். எப்படின்னா, எல்லா ராசிக்காரர்களுக்கும் சாதகமாக அமையாவிட்டாலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சில தடைப்பட்ட விஷயங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக அமையும். அந்த விதத்தில் பார்த்தோம்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஒரு சில யோகங்களை இந்த athisara guru peyarchi மூலம் அடைய இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இதனால் வரையும் ஏழில் இருந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டு ஒரு நல்ல நிலைமையில் தான் இருக்கிறார். இப்ப கோச்சாரத்துல இப்ப ராகு பகவான் உங்க ராசிக்கு ரெண்டுக்கு வந்திருக்கிறாரு, கேது எட்டுல இருக்கிறாரு, சனி அஷ்டமத்துல இருந்து கொண்டு அவரும் சில கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஆனால் குருவினுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. குரு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பதனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதுபோல குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு, எதிர்பார்த்த தனவரவு இதெல்லாம் கொடுத்து கொண்டிருப்பார் உங்களுக்கு அந்த ரிஷபராசிக்கு ஏழில் குரு. அரசு மூலம், அரசியல் மூலம் ஒரு சில ஆதாயத்தையும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் தற்போது பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. திருமண விஷயத்துல பாத்தீங்கன்னா ஏழுல குரு இருக்கிற காலம் திருமணம் அமையக்கூடிய திருமணம் பெரிய இடத்து பெண்ணாக அமையுமா, அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. அதுபோல ராசியை குரு பார்ப்பது உங்களுக்கு பல கஷ்டங்களிலிருந்து நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பாகத்தான் குரு பகவான் இதனால இருந்து கொண்டிருக்கிறார். தற்போது அவருடைய பயிற்சி ஒரு இந்த குறுகிய கால பயிற்சி உங்க ராசிக்கு எட்டுக்கு வர இருக்கிறார். பொதுவா ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு சந்திரனுக்கு எட்டுல குரு இருந்தா சகட யோகம் என்று சொல்லுவோம். அதாவது அறக்க பறக்க சம்பாதிச்சோம் படுக்க பாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது சந்திரனுக்கு எட்டில் குரு இருந்தால் அகடின் மன்னனுக்கு ஆறு எட்டு விரயத்தில் இகடிலா மதி எய்தி இருந்திட்டால் சகட யோகமா, சகட யோகம் அதில் பிறந்தோர்க்கெல்லாம் விகட துன்பம் விளையுமே. இந்த படம்படி சகட யோகம் இருக்கிற காலத்துல அதாவது உழைப்பினால அதிக ஒரு ஒரு நேரம் கூட உட்காரத்துக்கு நமக்கு டைம் இல்லாத ஒரு அமைப்பை காட்டும், அவ்வளவுதான் சந்திரனுக்கு எட்டுல குரு இருக்கிற காலம். அதனால குரு எட்டாம் இடத்துல ஆட்சியாவும் இருக்கிறாரு. அதாவது குரு பகவான் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று அவர் பார்க்கிற இடங்கள் பலம் பெறும். இப்ப எட்டாம் இடத்துல குரு ஆட்சியா இருக்கிறது ஒரு விதத்துல யோகம் தான். ஏன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், அதாவது இந்த புதையல் யோகம்னு சொன்ன போனோம்னா எட்டாம் மாதி ஒரு ஜாதகத்துல பலம் பெற்றால் அவர்கள் வந்து திடீர் புதையல் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் அடைவாங்க. அதுபோல எட்டுல குரு ஆட்சியாக தான் இருக்கிறாரு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல திடீர் தனவரவு, ஏதாவது தடைப்பட்ட காரியங்கள் வந்து நிவர்த்தி ஆகுறது, அதுபோல எதிர்பாராத யாராவது கொடுக்கல் வாங்கல் மூலம் இதனால் வரையும் அந்த பணம் கைக்கு வரல அப்படிங்கும் போது அந்த பணம் வந்து உங்க கைக்கு வர்றது. தேங்கிய வழக்குகள் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு, ரிஷப ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா கோர்ட்டு வில்லங்கம் இதுல சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சாதகமா முடியலன்னா இந்த காலகட்டத்துல சாதகமா முடியும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புலாம் அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இந்த athisara பயிற்சியின் மூலம் அடைய இருக்கிறீர்கள். அதுபோல இந்த athisara guru peyarchi எட்டாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கின்ற இடங்கள் பலம் பெறும். இப்ப எந்த இடத்தை பாக்குறாருன்னா பாத்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டாம் இடத்தை மெயினா பாப்பாரு. தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்க இருக்கிறார். தன்னுடைய ஏழாம் பார்வையால் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தையும், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்க்க இருக்கிறார். அப்ப பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது சுப பலன்களை செய்யக்கூடிய ஒரு யோகத்தை இந்த குரு பகவான் கொடுப்பாரு. இப்ப ஒரு சில பேருக்கு வீடு கட்டி அந்த வீடு எல்லாம் பாதியில நிக்கும்ல, அது போன்ற அமைப்பு உடையவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அந்த வீட்டை கட்டி முடிக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். திருமண விஷயங்கள் பன்னெண்டாம் இடம் தான் கட்டில் மெத்தை இதை பத்தி சொல்லக்கூடிய சுகமாக ஒரு மனிதன் வாழக்கூடிய அமைப்பு சொல்லணும்னா பன்னெண்டாம் இடம் வலுத்தாதான் அந்த அமைப்பு வருமா. அப்ப இந்த பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிற காலம் திருமண விஷயங்கள் தடைபட்டிருந்தாலும் இந்த காலங்கள்ல அந்த திருமணம் இனிதே நடந்தேறும். மனக்குழப்பம் மனக்குழ மனக்குழப்பம் மன உளைச்சல் இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது. வெளியூர் வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கும் இந்த பன்னெண்டுல பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறது சிறப்பு தான். அதுபோல வெளிநாட்டுல வெளியூர்ல நல்ல ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது. இப்ப சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் வேலை பார்க்கறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா குரு இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. இரண்டாம் இடத்தை குரு அதாவது இரண்டாம் இடத்தை குரு பார்க்கும் போதுங்க திடீர் வரவுகள் அதிகரிக்கும். அதுபோல சேமிப்பு அதிகமாகும். நம்முடைய திட்டங்கள் எல்லாம் வெற்றியாகும். இந்த காலகட்டங்கள்ல குடும்ப விஷயங்கள் சாதகமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த சச்சரவுகள் நீங்கி ஒரு சிலர் பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஏதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாகி ஒரு சில ஒருவேளை ஒதுங்கி இருந்தா கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு அது சாதகமா இருக்கும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். ஏன்னா இது நாள் வரையும் ரிஷபராசிக்கு ரெண்டுல ராகு இருக்கிறாங்க. பண விஷயத்துல உஷார் என்று நம்ம சொல்லியிருக்கோம். பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம் வந்து எப்படி உங்கள்கிட்ட இருந்து அந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு பெருத்த அமௌண்ட்டுகள்லாம் வந்து பார்த்தா கையாளும் போது ஜாக்கிரதையா கையாளணும். தெரியாத நபர் நம்பி கொடுக்க கூடாது. இந்த காலகட்டத்துல ரெண்டுல ராகு இருக்கும் பொழுது நம்ம கையில இருக்கிற காசு எல்லாமே கரைஞ்சி அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி விட நிலைமை வரும். இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த குரு பகவான் பார்க்கிற காலத்துல கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பா இருக்கும். உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த ஒரு குறிப்பிட்ட காலம் தான், இந்த அறுபத்தஞ்சு நாட்கள் தான். இந்த மார்ச் மாசம் பதிமூணுக்கு தேதிக்கு பிறகு மே மாசம் பதினெட்டு தேதி வரையும் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் ஓரளவு சாதகமா இருக்கும். குருவினுடைய ஆட்சி பெற்ற பார்வை இரண்டாம் இடத்துக்கு விடுவது. அடுத்தது பாத்தீங்கன்னா குரு வந்து நாலாம் இடத்தை பாக்குறாங்க. இது ரொம்ப சிறப்பான விஷயம். இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் நாலாம் இடத்தை குரு பார்க்கும்போது முத சொன்ன மாதிரி இந்த வீடு, நிலம், கட்டடம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடியும். ஏற்கனவே பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு நாலுக்கு பதினொன்னாம் இடத்துல ராகு இருப்பது இந்த வீடு, நிலம், பூமி, கட்டடம் இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமா நம்ம சொல்லியிருக்கோம். அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த குரு நாலாம் இடத்தை இந்த காலகட்டத்துல பார்க்கும் பொழுது தடைப்பட்ட சில வீடு கட்டி முடிச்சு அந்த அதை வந்து கட்டி முடிக்காம இருக்கிறவங்க எல்லாமே இந்த காலகட்டத்துல வீட்டை கட்டி முடிச்சுக்கலாம். இந்த நாலாம் இடத்தை குரு பார்க்கிற இந்த காலகட்டங்கள்ல இந்த athisara பயிற்சி உங்க வீ உங்க உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பது, தாயாருக்கு ஏதாவது உடல்நல பிணி பேர் ஏற்பட்டிருந்தால் அது வந்து நிவர்த்தி ஆகும். தாயார் வழி சொத்து ஒரு சிலருக்கு வந்து சேரும். அதுபோல புது புதுசா வண்டி வாகனங்கள், இடம், வீடு கட்டுவது இது போன்ற அமைப்புகள் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பதவி உயர்வு, சமூகத்துல ஒரு அந்தஸ்து, இன்கிரிமெண்ட், இடமாற்றம் இதெல்லாம் கொடுக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்களா வந்து இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, ஏன்னா எட்டுல போய் குரு சனி இருப்பது வல்கரா நீங்க வந்து இடமாற்றத்தை கேட்டு வாங்கக்கூடாது. அந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கை தேவை. விவசாயம் வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல அமோகமான லாபத்தை பெற முடியும். ஏன்னா குரு பகவான் நாலாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து இதையெல்லாம் நாலாம் இடத்தை குரு பார்க்கும் காலங்களில் நல்ல சிறப்பான ஒரு அமோகமான லாபத்தை நீங்கள் பெற முடியும். வாழ்க்கையில ஒருபடி மேலே செல்ல முடியும். அதுதான் முன்னேற்ற ஸ்தானம் நான்காம் இடம். சொந்த பந்தம் உறவுக்காரர்கள்லாம் ஓரளவு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். நாலாம் இடம் கல்வி ஸ்தானம். தற்போது பரீட்சை எழுதக்கூடிய பப்ளிக் பரீட்சை எழுதக்கூடியவர்கள்லாம் ஒரு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஒரு சிலர் தடைப்பட்ட அரியர்ஸ் எல்லாம் இருந்தால் இந்த காலகட்டங்களில் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவா கணவன் மனைவிக்கு நல்ல சந்தோஷமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குருவினுடைய athisara பயிற்சி. அது மாதிரி பள்ளிக்கூட மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கும் நல்ல யோகமான அமைப்பை கொடுக்கும் பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது. அதுபோல சொந்தமா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு சில நன்மைகளை கொடுக்கும். வியாபாரம் விவசாயம் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அமோகமான லாபத்தை தரும் இந்த குரு நாலாம் இடத்தை பார்ப்பதனால. அதுபோல கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல நல்ல சிறப்பான பலன்களை தரும். நல்ல யோகமான தனவரவு, திருப்தியான ஒரு அமைப்பெல்லாம் கொடுக்கும் கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு. குழந்தை பாக்கியம், குரு ஆட்சி பெற்றதுனால குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏற்கனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியை குரு பார்க்குது. ஒருவேளை ராசியை குரு பார்த்தோம் அவர் பலம் இல்லாம இருந்தாலும் குரு எட்டாம் இடத்தை பார்த்து எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை குரு பார்த்தால் குடும்ப விருத்தி ஏற்படும். அதனால குடும்பத்துல குழந்தை பாக்கியம் இருப்பதற்கான அமைப்புகள் கூடி வரும். அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு எட்டுல இருந்தா கவலைப்பட தேவையில்லை. எட்டுல குரு ஆட்சியா இருப்பதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருத்த ஒரு பாதிப்பை தராது. இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனத்தினால வழக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருக்கணும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த athisara guru peyarchiயில. மொத்தத்துல பார்த்தோம்னா இந்த ரிஷபராசிக்கு இந்த athisara பயிற்சி ஓரளவு நன்மையை தான் தரும், கெடுதலான பலன்களை அதிகமாக தராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ் தருவீங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.